அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 5ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 19ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இன்றைக்கி இரவு 7:27 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். ஏன்னா அந்த நாளில் நிலவினுடைய அந்த நேர்மறை ஆற்றல் அதிகப்படியாக வந்து பூமியில விழும். அதனால் நம்ம அந்த நாளில் நிலவை பார்க்கறது, பரிகாரங்கள் செய்கிறது, வழிபாடு செய்கிறது இதெல்லாம் நமக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா நீங்கள் பணம் சேர்வதற்கோ இல்லை நிம்மதி கிடைக்கிறதுக்கு, வேண்டுதல் நிறைவேறுவதற்குன்னு எவ்வளவோ பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. ஒரு சிலருக்கு பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடச்சிருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு நிலவானது பூமிக்கு மிக அருகிலேயே இருக்கிறதுனால அதனுடைய அளவும் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும், ஒளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேகமூட்டம் இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்றைக்கி நிலவு பாருங்கள், வித்தியாசம் வந்து தெரியும். அடுத்து இந்த ஐப்பசி பௌர்ணமியில தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் வந்து நடைபெறும். சந்திர பகவான் தன்னுடைய சாபம் போக்கிய ஒரு நாள் அப்படின்னும் இந்த ஐப்பசி பௌர்ணமி வந்து சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட 5 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அஞ்சையுமே இன்றைக்கி இரவுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். ஏன்னா இது அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 520 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இவை தவிர இன்னொரு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் தராவுக்குரிய 517 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் அமைஞ்சிருக்குது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் மாலை 6:27 இரவு 8:27 நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறிடும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எத்தனையோ வழிபாடு செஞ்சும் பலன் கிடைக்கலன்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா சோடசக்கலை நேரம். நம்மளுடைய சேனல் படி சொல்லணும் அப்படின்னா இதை காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேருமே நம் மக்களாகிய நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து நேரடியாக கேட்டு உடனே வந்து நிறைவேற்றி தந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த 2 மணி நேரத்தில் ஒரு 5 நொடிகள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 5 நொடிகள் எதுன்னு யாருக்குமே வந்து தெரியாது. மார்வாடிகள் இந்த 2 மணி நேரத்துலையுமே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு அவங்கவுங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வைப்பாங்க. நாம் அந்த மாதிரி தீபமெல்லாம் ஏற்றி வச்சு 2 மணி நேரம் ஒரே இடத்துல உட்காரலினாலும் கூட 2 மணி நேரத்துலையும் என்ன விஷயம் வந்து நடக்கணும்னு விருப்பப்படுறோமோ அது நடந்துட்ட மாதிரி ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணணும் அப்படின்னா கூட அது கண்டிப்பாக வந்து நடக்கும். முக்கியமாக பாசிட்டிவாக மட்டும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரியே மாலை 6:27 இரவு 8:27 நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் நீங்கள் செய்கிறது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலனை வந்து தரும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. தண்ணீருக்கு நம்ம சொல்கிறது எல்லாம் ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் தண்ணீர். அதனால தான் பௌர்ணமி நாளில் தண்ணீரை வச்சு நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ஏன்னா நிலவினுடைய ஈர்ப்பு விசை இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அதனால தான் கடலில் கூட இன்றைக்கி அலைகள் பார்த்திங்கன்னா நல்லா மேலெழும்பி காணப்படும். இப்போது இந்த தண்ணீர் வந்து நீங்கள் ஒரு டம்ளரு அல்லது ஒரு சொம்பு எது இருக்குதோ அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். சில்வர், பிளாஸ்டிக், பீங்கான் எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குடிக்கக்கூடிய தண்ணீராக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து ஒரே ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஒன்றே ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. கிராம்பு வச்சு நம்ம இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு வந்து கொடுக்கும். என்ன கேட்டாலும் வந்து அது கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தண்ணீர் இந்த கிராம்பு ரெண்டையும் எடுத்துகிட்டு நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே, அதாவது மாலை 6:27 8:27 ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூமில், ஹாலில், பால்கனியில், மொட்டை மாடியிலன்னு எங்கே வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த கிராம்பை உங்களுடைய கடவாய் பற்களுக்கு இடையில் வந்துட்டு நீங்கள் அடக்கி வச்சுக்கோங்க. அதாவது இந்த கிராம்பை வந்து நீங்கள் கடிச்ச மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்படி கடிச்ச மாதிரி வச்சுட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணியை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு ஒரு 15 நாளுக்குள்ளே நிறைவேறணும், நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்லை இப்போ வந்து இடம் தேடிட்டு இருக்கிறீங்க, வீடு வாங்கலான் இருக்கிறீங்க, அது சீக்கிரமாக அமையணுமா, இல்லை கோர்ட்டு கேஸ் ஏதாவது விஷயம் நடக்குது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணுமா, இல்லை பணம் வந்து இந்த ஒரு 15 நாளைக்குள்ளே ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கிடச்சா உங்களுடைய பிரச்சனை வந்து தீரணுமா, இல்லை யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, அவங்க உங்களை ஏமாற்றாமல் திரும்ப வந்து பணத்தை கொடுக்கணுமா, குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அது சக்ஸஸ் ஆகணுமா, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இது ஒன்று மட்டும் நடந்துட்டால் போதும், மீதியெல்லாம் நான் சால்வ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல எனக்கு 10 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லணும், இல்லைன்னா 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டதுன்னு சொல்லணும், சொந்த வீடு கிடைத்து விட்டதுன்னு சொல்லணும், இல்லைன்னா சொந்த வீடு வேண்டும்னு சொல்லணும். இப்படி எதுவாக இருந்தாலும் அது ஒன்றா நடந்து முடிச்சிட்ட மாதிரி சொல்லணும், இல்லைன்னா நடக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். கடன், நோய், பிரச்சனைகள் இதெல்லாம் எதையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது. அது தீர்வதற்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நம்ம இங்கே வேண்டும்னு சொல்லி கேட்கணும். இப்படி கேட்டு முடிங்க.
இப்படி கேட்டு முடிச்சதுக்கப்புறமா இப்போ நீங்கள் சொந்த வீடுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தீங்கும் போது இப்போ உங்களுக்கு சொந்த வீடு கிடச்சிருச்சு. அந்த வீட்டில் நீங்கள் ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கிறீங்க, தோட்டத்துக்கு தண்ணீர் விட்டுட்ருக்கிறீங்க, உங்கள் ஃபேமிலி கூட சந்தோஷமாக பேசிகிட்ருக்கீங்க. இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பணம் வேணும்னு கேட்டவங்க கட்டுக்கட்டாக உங்கள் முன்னாடி பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு நீங்கள் கடனை அடைச்சி முடிச்சிட்டிங்க, புதுசாக கார் வாங்கியிருக்கீங்க, இன்னொரு வேறு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வந்து இமேஜின் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் என்ன கேட்டிங்களோ அது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒரு 5 நிமிஷம் பண்ணிங்க அப்படின்னா கூட போதும். இப்போ உங்களுடைய எண்ண அலைகள், நீங்கள் வாய்விலே சொல்லிங்கன்னா அந்த வார்த்தையினுடைய அந்த அலைகள் இதெல்லாமே இந்த தண்ணீரில் வந்து இறங்கியிருக்கும். இப்போ நீங்கள் இந்த கிராம்பை நல்லா மென்னுருங்க. நல்லா மென்று உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும்னா அப்படியே முழுங்கிருங்க. இல்லைன்னா நல்லா மென்று அந்த சாறு வந்து உறிஞ்சிட்டு அந்த சக்கையை கூட நீங்கள் துப்பிடுங்க. இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சம் சிப் பண்ணி குடிங்க. டபக்குன்னு ஊற்றிக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி தான் குடிக்கணும். இப்போ நீங்கள் செஞ்சுருக்கக்கூடிய இந்த பரிகாரம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் 2 ஆண்டுகளாக சொல்லி நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் கொடுத்த ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவசியமாக செஞ்சு பாருங்கள். இவை தவிர இன்றைக்கி பௌர்ணமி நாளில் நான் ஒரு சில பரிகாரங்களெல்லாம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் கூட இந்த சோடசக்கலை நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது ஒரு காரிய சித்தி நேரம். இந்த நேரத்தில் என்ன செஞ்சாலும் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படி மற்றதெல்லாம் செய்ய விருப்பம் இல்லைனாலும் எளிமையான இதை ஒன்றையாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.